Taste Daily. Taste the Daily.
புதுச்சேரியில் 18 ஆண்டுகளாக நடந்து வரும் உப்பனாறு மேம்பாலம் கட்டும் பணியில் நடந்த மெகா ஊழலை கண்டித்து அதிமுக சார்பில் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அறிவித்தார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பல்வேறு காலங்களில் 3க்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள் மூலம் ஒப்பந்தம் போடப்பட்டு பணிகள் சரிவர நடக்காததால் ஒதுக்கப்பட்ட தொகையை விட ஒப்பந்ததாரர்களுக்கு அதிக அளவில் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
கழிவுநீர் வாய்க்கால் மீது 27 கோடி ரூபாய் செலவில் மேம்பால மாற்று வழிக்கான மேம்பாலம் போடும் பணி வந்து 9/11/2026 பூமி பூஜை போடப்பட்டது. இந்த பூமி பூஜை போட்ட பிறகு கூட அதற்கான ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அவங்க அப்ரூவல் வாங்கல. ஒரு சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தியும் இதை வந்து உடனே முடிக்காத இந்த அரசு, இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்தோம். எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய ஆணையின்படி நாளைக்கு ஆர்ப்பாட்டம்.
Taste Daily. Taste the Daily.